வணக்கம். அடடா, உலகமே மாறுது. அசை போடும் அதிசய மாற்றங்கள். Oh my God, the world is changing, showing on amazing transformation. காலத்தின் சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. இந்த சக்கரம் நம்மை எங்கே கொண்டு செல்கிறது? நாம் எங்கிருந்து வந்தோம், எங்கே போகிறோம்? இதை பற்றி தான் நாம் கொஞ்சம் நகைச்சுவையுடனும் சில பழமொழிகளுடனும் அடுக்கடுக்கான உதாரணங்களுடனும் பேசப்போகிறோம். மரமண்டைக்கு கூட புரியும்படி சொல்கிறேன் என்று வச்சுக்கோங்களேன். பழமொழி: ஆரோடும் போக்கோட நீரோடும் போக்கோட. அதாவது காலம் எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கமும் நாமும் போகணும். நினைவிருக்கிறதா கோடாக் நிறுவனத்தை? 1997இல் கிட்டத்தட்ட 1,66,000 பணியாளர்கள். உலகத்திலே எடுக்கப்பட்ட 85% புகைப்படங்கள் கோடாக் கேமராவில் எடுத்ததுதான். ஒரு காலத்திலே புகைப்படம் என்றாலே கோடாக் என்று ஒரு அர்த்தம் இருந்துச்சு. ஆனால் இப்போ மொபைல் கேமரா வந்ததும் கோடக் எங்கே போனதுன்னே தெரியலை. கடைசியில் திவாலாகி எல்லா ஊழியர்களும் வேலையை இழந்தாங்க. பழையன கழிதலும் புதியன பூதலும். புதுசாக வர்றதை ஏற்றுக்கலைன்னா பழசு காணாமல் போயிடும். கோடாக்குக்கு மட்டும் இந்த நிலைமையா? இல்லை. லிஸ்ட்டு ரொம்ப பெருசுங்க. HMT நிறுவனம். ஒரு காலத்தில் வீட்டுக்கு ஒரு HMT கடிகாரம் இருந்துச்சு. இப்போ ஸ்மார்ட் வாட்ச் வந்ததும் HMTயை தேடி பிடிக்க முடியலை. அப்போது ஒரு கடிகாரம்னா அது நேரத்தை மட்டும் சொல்லும். இப்போ கடிகாரம் உடம்போட ஆரோக்கியத்தையும் சொல்லுது, ஃபோனில் பேசுது, மெசேஜ் அனுப்புது. ஒரு கடிகாரமே இவ்வளவு மாறும்போது நாம் மாறாமல் இருந்தால் எப்படி?
பஜாஜ் ஸ்கூட்டர் அடுத்தது. ஹமாரா பஜாஜ்னு ஒரு விளம்பரம். வீடு வாசல் பஜாஜ் ஸ்கூட்டர் ஒரு குடும்பத்தோட அடையாளமாக இருந்துச்சு. இப்போ electric scooter, gearless scooter, petrol scooter ஸ்கூட்னு scooter உலகம் ரொம்ப மாறி போயிடுச்சுங்க. பஜாஜ் தன்னோட எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோட மீண்டும் வந்திருக்காங்க. இது காலத்தோட மாறுதலுக்கு ஒரு உதாரணம். டயனோரா டிவி, மர்ஃபி ரேடியோ. ஒரு காலத்தில் டிவி ரேடியோன்னா இவங்க தான். டிவி பார்க்க பார்க்க ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு குறிப்பிட்ட சேனல் தான். இப்போ LED, OLED, streaming, Netflix, Amazon பிரைம்னு உலகம் மாறிடுச்சுங்க, நிறையா மாறிடுச்சுங்க. கையில் இருக்கிற ஃபோனே ஒரு மினி டிவி. ஒரு ரேடியோவில் பாட்டு மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்த காலம் போய் ஸ்பாட்டிஃபை, கானான்னு ஆயிரக்கணக்கான பாடல்கள், பாட்காஸ்டுகள் கேட்குற அளவுக்கு மாறிட்டோம். நோக்கியா மொபைல், கனெக்டிங் பீப்புள்னு நோக்கியா மொபைல் இல்லாதவங்களே இல்லை. 1100 மாடல்கள் உலகத்திலேயே அதிகமாக விற்ற மொபைல் ஃபோன். ஆனால் ஸ்மார்ட் ஃபோன் வந்ததும் நோக்கியா நோக்கியா இல்லாமல் போயிடுச்சு. காரணம், அவங்க டச்சு ஸ்க்ரீன் ஆப்ஸ் உலகத்தில் நுழைய தயங்கினாங்க. ராஜ்தூத் பைக், அம்பாசிடர் கார், இந்த ரெண்டு வாகனங்களும் ஒரு காலத்தில் ராஜா மாதிரி இருந்தாங்க. ஒரு அம்பாசிடர் கார் இருந்தால் அது கௌரவம். ஆனால் இப்போ புது புது மாடல்கள், டெக்னாலஜி, எலக்ட்ரிக் வாகனங்கள்னு வந்ததும் இவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. இந்த கம்பெனிகளில் எந்த கம்பெனியோட தரமும் மோசம் இல்லை. அப்புறம் ஏன் தாக்கு பிடிக்கல? ஒரே ஒரு காரணம்தான், காலத்தோட தன்னை மாற்றிக்க முடியலை. கடல் கோட்டை கட்டினாலும் நண்டுக்கு தன் வலையே வீடுங்கிறது ஒரு பழமொழி. எவ்வளவு பெரிய கம்பெனியாக இருந்தாலும் காலத்தோட மாறலைன்னா அதோட சொந்த உலகத்திலேயே அது முடங்கி போயிடும். நான்காவது தொழில் புரட்சி, கண்ணுக்கு தெரியாத அதிர்வுகள். அடுத்த 10 வருஷத்துல உலகம் எப்படி மாறும்னு நீங்கள் கனவுல கூட நினச்சிருக்க மாட்டீங்க. இப்போ இருக்கிற வேலை வாய்ப்புகளில் 70% 90% அடுத்த 10 வருஷத்தில் முழுசாக காணாமல் போயிடும்.
நாம் மெதுவாக நான்காவது தொழில் புரட்சி யுகத்தில் இப்போ நுழையிறோம். இந்த புரட்சியோட முக்கிய அம்சம் என்னன்னா டிஜிட்டல் மயமாக்கல். இப்போ இருக்கிற பெரிய கம்பெனிகளை பாருங்க. யூபர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிங்க இது. இவங்களுக்கு சொந்தமாக ஒரு கார் கூட இல்லை. ஆனால் உலகத்திலேயே மிகப்பெரிய வாடகை டாக்ஸி கம்பெனி இவங்க தான். நீங்கள் புக் பண்ணால் ஒரு காரு உங்கள் வீட்டு வாசலுக்கு வரும். இது ஒரு ஃபிசிக்கல் சேவை. அடுத்தது Airbnb. இது உலகத்திலேயே மிகப்பெரிய ஹோட்டல் கம்பெனி. ஆனால் இவங்களுக்கு சொந்தமாக ஒரு ஹோட்டல் கூட இல்லை. மக்கள் தங்களுடைய வீடுகளை, அறைகளை வாடகைக்கு விடுறாங்க. இவங்க வெறும் இணைப்பு பாலம்தான். இதே மாதிரி பேடிஎம், ஓலா கேப், ஓயோ, ஸ்விக்கி, ஜொமேட்டோன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாருமே டிஜிட்டல் தளத்தில் இயங்குறவங்க. இவங்களுக்கு சொந்தமாக எந்த சொத்துமே இல்லை. இவங்க உருவாக்குறது பிளாட்ஃபார்ம், ஒரு தளம். இந்த தளங்களில் உலகமே இணைக்கப்பட்டிருக்கு. ஆள் பாதி ஆடை பாதின்னு ஒரு பழமொழி. முன்னாடி இருந்த நிலைமையில உடல் உழைப்பு முக்கியமாக இருந்தது. இப்போ சிந்தனையும் சாஃப்ட்வேரும் தான். இப்போ அமெரிக்காவில் புதுசாக வர வக்கீல்களுக்கு வேலையே இல்லை. ஏன் தெரியுமா? IBM வாட்ஸங்கிற ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. இதில் லட்சக்கணக்கான சட்ட புத்தகங்களையும் கோடிக்கணக்கான தீர்ப்புகளையும் ஒரு நடியில் படித்து எந்த புது வழக்கறிஞரையும் விட ரொம்ப நல்லா வாதாடும். ஒரு வழக்கறிஞர் ஒரு கேஸுக்கு ஆராய்ச்சி செய்ய பல நாட்கள் எடுக்கும் வேலையை இந்த சாஃப்ட்வேர் சில நாட்களில் செஞ்சு முடிக்கும், சில நொடிகளில் செஞ்சு முடிக்கும். ஆனால் அடுத்த 10 வருஷத்தில் 90% அமெரிக்க வழக்கறிஞர்களுக்கு வேலையே இருக்காது. மீதம் 10% இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்த தெரிஞ்ச நிபுணர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு மட்டும்தான் வேலை. புது டாக்டர்களுக்கும் வேலை இல்லாமல் போகும். வாட்சன் சாஃப்ட்வேர் புற்றுநோய் உட்பட மற்ற நோய்களை ஒரு மனித மருத்துவர் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய எல்லா தரவுகளையும், அதாவது patient history, medical journal, research papers இவற்றையெல்லாம் பயன்படுத்தி மருத்துவர்களை விட 4 மடங்கு துல்லியமாக பிடிக்கக்கூடிய கணனி நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AIன்னு சொல்லுவாங்க. 2030க்குள்ள மனித நுண்ணுறவை மிஞ்சிடுங்க. ஏஐ வெறும் நோய்களை கண்டறிவது மட்டுமில்லாமல் மருந்துகளை உருவாக்குவதிலும் அறுவை சிகிச்சையிலும் கூட உதவி செய்ய ஆரம்பித்து விட்டன. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. எவ்வளவு படிச்சிருந்தாலும் புதுசாக வர அறிவை ஏற்றுக்கலைன்னா நாம் பின்தங்கிடுவோம். தொடர்ச்சியாக கற்றுக்கொள்கிறது, கண்டினியூஸ் லேர்னிங் தான் இனி வெற்றியின் ரகசியம். இப்போ இருக்கிற கார்களில் 90% அடுத்த 20 வருஷத்தில் ரோட்டில் இருக்காது. மீதி இருக்கிற கார்கள் எல்லாமே எலக்ட்ரிக் இல்லைன்னா ஹைப்ரிட் கார்களாக இருக்கும். ஏன் தெரியுமா? தானியங்கி கார்கள், செல்ஃப் டிரைவிங் கார்ஸ் வரப்போகுது. ரோடுகள் மெதுவாக காலி ஆகிடும். பெட்ரோல் பயன்பாடு குறைஞ்சி எண்ணெய் உற்பத்தி செய்கிற அரபு நாடுகள் எல்லாம் மெல்ல மெல்ல திவால் ஆகிடும். உற்பத்தி செய்கிற அரபு நாடுகள் எல்லாம் மெல்ல மெல்ல திவால் ஆகிடும். இதை அரபு நாடுகளே புரிந்து கொண்டு எண்ணெய் விற்பனைக்கு மட்டும் நம்பியிருக்காமல் சுற்றுலா, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி போன்ற வேறு தொழில்களிலே முதலீடு செய்ய ஆரம்பித்து விட்டாங்க. கார் வேணும்னா யூபர் மாதிரி ஒரு சாஃப்ட்வேரில் கேட்கணும். கேட்ட உடனே டிரைவர் இல்லாத கார் உங்கள் வீட்டில் வாசலில் வந்து நிற்கும். நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்குற மாதிரி உங்கள் கார் வந்து உங்களை ஏற்றிட்டு போகும். பல பேரோட ஒரு காரில் பயணம் செஞ்சால் ஒருத்தருக்கு ஒரு காரோட வாடகை பைக் வாடகையை விட மிக குறைவாக இருக்கும். இதுக்கு பேர் ரைடு ஷேரிங். டிரைவர் இல்லாத வாகனம் ஓட்டினா விபத்துக்கள் 99% குறையும். காரணம், மனித தவறுகளால் தான் 90% விபத்துக்கள் நடக்கின்றன. விபத்துக்கள் குறைந்தால் கார் இன்சூரன்ஸ் நிறுத்தப்படும் மற்றும் கார் இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கு வேலையே இல்லாமல் போகும். உலகம் முழுக்க முழுக்க கார் ஓட்டுநர்களுக்கு பிழைப்பே இல்லாமல் போகும். 90% வாகனங்கள் காணாமல் போகும்போது போக்குவரத்து போலீசார், பார்க்கிங் பணியாளர்கள் யாருக்குமே யாருமே தேவையில்லை. டிரைவர் இல்லாத டெலிவரி, டிரைவர்லெஸ் டெலிவரி வாகனங்கள் கூட வரப்போகுது. குழம்பு இருக்கும் போதே குளிக்கணும், காலம் இருக்கும் போதே மாறிக்கணும். இல்லைன்னா காலாவதி ஆயிடுவோம். மாற்றத்தை முன்கூட்டியே உணர்ந்து செயல்படணும்.
சும்மா யோசிச்சு பாருங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி தெருவுக்கு தெரு எஸ்டிடி பூத்துக்கள் இருந்துச்சு. ஃபோன் பேசணுன்னா போய் டோக்கன் போட்டு பேசணும். மொபைல் புரட்சி வந்ததும் இந்த எஸ்டிடி பூத்துக்கள் எல்லாம் மூட வேண்டியதாச்சு. அங்கே வேலை பார்த்தவங்க நிலைமை என்ன? புத்திசாலிங்க மொபைல் ரீசார்ஜ் கடைக்கு மாறிட்டாங்க. வீட்டிலிருந்தே மொபைலை ஆஃப்லைன் ரீசார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரீசார்ஜ் கடைகள் மறுபடியும் வேறு விளம்பரத்துக்காக மாற வேண்டியதாச்சு. இப்போ இந்த கடைகள் மொபைல் ஃபோன் வாங்கவும் விற்கவும் பழுதுபார்க்கவும் தான் இப்போ இருக்குது. ஆனால் இப்போவும் ரொம்ப சீக்கிரம் மாறும். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து நேரடியாக மொபைல் ஃபோன் விற்பனை அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு பொருள் கெட்டு போனால் அதை சர்வீஸ் செய்கிறத விட புதுசாக வாங்குறது தான் இப்போது ட்ரெண்டு. நூலாகும் ஒரு முறை, நோயாகும் பல முறை. ஒரு முறை அடிபட்டா போகிறோம், அதிலிருந்து பாடம் கற்றுக்கிட்டு அடுத்த முறை மாறிடணும். நமக்கு முன்னால் இருந்த இடங்களிலிருந்ததெல்லாம் நாம் பாடம் கற்றுக்கணும். பணத்துக்கான அர்த்தமும் மாறிக்கிட்டே இருக்கு. முன்ன கடையில் ரொக்கமாக பணம் இருந்துச்சு, ஆனால் இப்போ பிளாஸ்டிக் பணம் ஆயிடுச்சு. கிரெடிட் கார்டுகளும் டெபிட் கார்டுகளும் சில வருஷங்களுக்கு முன்னாலே பழக்கத்திலே இருந்துச்சு. இப்போ அதுவும் மாறி மொபைல் வேலட் காலம் வரப்போகுது. பேடிஎம், ஜிபே, ஃபோன்பேயோட வளர்ச்சி மொபைல் பணத்தின் காலமாக ஆயிடுச்சு. கையிலே பணமே இல்லாமல் எல்லாருக்கும் தேவையானதை வாங்கிட முடியும். இனி கிரிப்டோ கரன்சி மாதிரி புது புது பண வடிவங்களும் வரப்போகுது. அப்பாடி, சரிங்க. இதெல்லாம் பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய தொழில் மாற்றங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த நான்காவது தொழில் புரட்சி நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி புகுந்திருக்குன்னு யோசித்து பார்த்துருக்கீங்களா? சிறு துரும்பும் பல்குத்த உதவும். சின்ன சின்ன மாற்றங்களாக தெரியலாம், ஆனால் இதெல்லாம் நாம் பெரிய தாக்கத்தை நமது வாழ்க்கையில் ஏற்படுத்தும். கடைக்கு போகணுமா? அவசியமே இல்லை, அமேசான் போகிறோம். முன்னாடி ஒரு பொருள் வாங்கணும்னா கடைக்கு போகணும், நேரத்தை செலவு பண்ணணும், பேரம் பேசணும். இப்போ ஒரு மொபைல் ஃபோன், ஒரு டேப்லெட், லேப்டாப் இருந்தால் போதும்.
அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, மின்ட்ரான்னு எண்ணற்ற ஆப்ஸுகள்லாம் இருக்குது. ஒரு நிமிஷத்துலேயே ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே வந்து சேருது. காலையில் ஆர்டர் பண்ணால் சாயங்காலம் வருது, இல்லைன்னா அடுத்த நாளே வருது. இது வெறும் சௌரியம் மட்டுமில்லை, பல சில்லறை வியாபாரிகளுடைய வாழ்க்கையே மாற்றி அமைச்சிருக்கு. இவர்களுக்கு போட்டியாக ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டிய கட்டாயம் எல்லாருக்கும் ஏற்பட்டு போச்சு. அடுத்தபடியாக ஒரு சின்னதாக சளி இருமல்னா கூட டாக்டர்கிட்ட போய் வெயிட்டிங் ரூமில் காத்துட்டு இருந்து ஃபீஸ் கட்டி பார்க்கணும். இப்போ டெலிமெடிசின் வந்துருச்சு. டாக்டர் கூட வீடியோ காலில் பேசலாம், மருந்து எழுதி வாங்கிக்கலாம். ரொம்ப சீக்கிரம் இந்த டெலிமெடிசின் ஒரு பெரிய அங்கமாக மாறிடும். கிராமத்திலே இருக்கிறவங்களும் உலகத்திலேயே எங்கேயோ இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட ஆலோசனை பெற முடியும். முன்னாடி காலையில் எழுந்ததும் நியூஸ் பேப்பர் இல்லைன்னா ஒரு கப்பு டீ, ஒரு சிகரெட் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ பெரும்பாலும் செய்தி நிறுவனங்கள் தங்கள் செய்திகளை டிஜிட்டல் வடிவத்தில் மொபைல் அப்ளிகேஷனில் வழங்குற. ஒரு நொடியில் இந்த உலக செய்திகள் எல்லாம் நம்ம கைக்கு கிடைக்கிது. பத்திரிகை அச்சடிக்க நிறுவனங்கள், விநியோகஸ்தர்கள், பேப்பர் போடும் பையன்கள், இவங்க எல்லாருடைய வேலையும் மாறிட்டே இருக்கு. அடுத்து பொழுதுபோக்கு கூட மாறி போச்சுங்க. ஒரு காலத்தில் சினிமா தேட்டரோ, அப்புறம் டிவி, இப்போ நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், டிஸ்னி ஹாட்ஸ்டார்னு ஸ்ட்ரீமிங் சேவைகள் தான் வாழ்க்கை. நாம் விரும்பும் போது விரும்பும் இடத்துல விரும்பும் நிகழ்ச்சியை பார்க்கலாம். இது திரைப்படத்துறையிலும் தொலைக்காட்சியிலும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ பள்ளிக்கூடம், கல்லூரிகளை பற்றி பார்ப்போம். கோவிட் காலத்தில் ஒரு பாடத்தை நாம் கற்றுக் கொடுத்துச்சு. வீட்டிலிருந்தே ஆன்லைனில் படிக்க முடிஞ்சது. எட்டெக் நிறுவனங்கள் வளர்ந்துருச்சு. இப்போது ஒரு சிறந்த ஆசிரியர் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவருடைய வகுப்பில் நாம் இணைய முடியும். இது பாரம்பரிய கல்வி முறையும் மாற்றி அமைச்சு வருகிறது. 1940களில் 5, 6 வயதானால் தான் பள்ளிக்கூடம் போவாங்க. டேப்லெட் கனவில் கூட நினச்சி பார்க்க முடியாது அந்த காலத்தில். டேப்லெட்னா மாத்திரை தான், எந்த டேப்லெட்டெல்லாம் கிடையாது. ஸ்லேட்டும் பல்பந்தான் கல்வி சொத்து. இப்போ இதெல்லாம் மாறிடுச்சு.
முன்னாடியெல்லாம் பெரிய பெரிய மிக்சிகள், கிரைண்டர்கள் இருக்கும். இப்போ ஸ்மார்ட் கிச்சன் சாதனங்கள் எல்லாம் வந்துருச்சு. கூகுள் அசிஸ்டண்ட், அலெக்சா போன்ற வாய்ஸ் அசிஸ்டன்ட்கள் மூலமாகவே சமையலறை சாதனங்களை எல்லாம் இயக்கலாம். எந்த பொருளை எங்கே வாங்கணும், எப்படி சமைக்கணும், உடனுக்குடன் தகவல்கள் கிடைக்கும். உணவு டெலிவரி ஆப்ஸ் ஸ்விக்கி, ஜொமேட்டோ வந்த பிறகு சமைக்க நேரமில்லாதவர்கள் உடனடியாக ஆர்டர் செய்து சாப்பிட்றாங்க. 1940களில் விறகு அடுப்பு, மண் அடுப்பு தான். மிக்சி, கிரைண்டர் கிடையவே கிடையாது. ஆட்டுக்கல்லும் அம்மிக்கல்லும் தான். வீட்டில் ஒரு சிசிடிவி கேமரா இருந்தால் அதை ஃபோனில் இருந்து நாம் பார்த்துக்கலாம், நம்ம மொபைலில் இருந்து பார்த்துக்கலாம். வீட்டுக்குள்ளே யாராவது வந்தால் அலர்ட் வரும். கதவுகளை பூட்டவும் திறக்கவும் ஸ்மார்ட் லாக்ஸ் வந்துருச்சு. 1940களில் ரோட்டில் மின் விளக்குகள்லாம் இல்லை, எலக்ட்ரிக் இதெல்லாம் இல்லை, வீட்லேயும் இல்லை. சைக்கிளே ஒரு பெரிய ஆடம்பரம் அந்த நாட்கள்லாம். மாட்டு வண்டி, வில்லு வண்டி, குதிரை வண்டி எல்லாம் ஆட்டோ மாதிரி அந்த காலத்தில். பஸ் போக்குவரத்து மிகவும் குறைவு. பஸ்ஸும் கிணறும் பார்த்தா நீ ஒரு பஸ்ஸில் போகும்போது அந்த கண்டக்டர் ஒரு கிணறு பார்த்தா அதை உடனே பஸ்ஸை நிறுத்தி அதில் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து அதில் ஊற்றி அதிலிருந்து அனலை கிளப்பி தான் பஸ் புறப்படும். காலதாமதத்திற்கு யாரும் அந்த காலத்தில் சலிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. இப்பெல்லாம் வீட்டுக்கு வீடு போர்வெல், மோட்டார் தண்ணின்னு வருது. ஆனால் 1940களில் குளிக்க ஆறு, குளம், ஏரிகள்னு சொம்பு குடம் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. 4 வீட்டுக்கு இல்லை 10 வீட்டுக்கு ஒரு கிணறு இருக்கும். துணி துவைக்க ஆற்றுப்படுகைகள், சீயக்காய், அரப்பு, சோப்புக்கு பதிலாக இதெல்லாம். இப்போ இதெல்லாம் நாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. இது மாதிரி நிறையா மாற்றங்கள், 1 2 மாற்றங்கள் இல்லை. 1940களில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, லோக்கல் வைத்தியர்கள், இந்த காலத்தில் குவாக்ஸும்பமா அதே தான் அந்த காலத்தில் நாட்டு வைத்தியர்கள். பாட்டில் மருந்துகள் தான் பிரபலம். இன்ஜெக்ஷன், கேப்சூல் மருந்தெல்லாம் ரொம்ப ஆச்சரியமும் அதெல்லாம் அந்த காலத்தில். அப்படியே இருந்தாலும் எல்லா வியாதிக்கும் பென்சிலின் தான். அப்புறம் அந்த பென்சிலின் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எந்த வியாதி வந்தாலும் பென்சில் தான், அந்த வெள்ளை வெள்ளை மருந்து தான்.
நாட்டு மருந்து, பாட்டி வைத்தியம் தான் எல்லாம் அந்த காலத்தில். அம்மை, காலரா போன்ற நோய்களுக்கு பயந்த காலம் அது. ஆனால் இப்போது சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கள், அதிநவீன மருத்துவமனைகள் எல்லாம் வந்துச்சு. காலம் ரொம்ப மாறி போயிடுச்சுங்க. இப்போல்லாம் வீடியோ கேம்ஸ், மொபைல் கேம்ஸ்னு இருக்குது. ஆனால் 1940களில் விளையாட்டு, பள்ளி விளையாட்டுன்னா கில்லி தாண்டு, கோலி, பல்லாங்குழி, பம்பரம், கபடி, கண்ணாமூச்சி. சாயங்காலம் திருவெல்லாம் பசங்க சத்தம் போட்டுட்டு விளையாடுவாங்க. கோயிலில் நடக்கக்கூடிய தினசரி பூஜை, விழாக்கள், சொற்பொழிவுகள், தெருக்கூத்து, பஜனை தான் முக்கியமான பொழுதுபோக்கு அந்த காலங்களில். ரேடியோ இருக்கிற வீட்டில் வாசலில் கூட்டம் கூடிடும். ஜவ்வு மிட்டாய், பாம்பே மிட்டாய் எல்லாம் கையில் வாட்ச் மாதிரி கட்டிட்டு வருவாங்க. இப்போ அந்த மாதிரி காட்சிகள்லாம் இல்லவே இல்லைங்க. 1940களில் அரசியல்னா சுதந்திர போராட்டமும் காந்திஜி பற்றிய பேச்சுக்களும் தான். நாய்கள், சைக்கிளுக்கு கூட முனிசிபல் பஞ்சாயத்து பாஸ் உண்டு. டைப்ரைட்டரில் தவறு ஏற்பட்டால் ஓவர் ரைட் அசிங்கமாக இருக்கும். இப்போ கம்ப்யூட்டரில் ஒரு நொடியில் திருத்திக்கலாம் தப்பு வந்தால். ஒரு கால அணாவுக்கு ஒரு போஸ்ட் கார்டு வாங்கி நம்ம யாருக்கு வேணால் இந்தியா பூராவும் அனுப்பலாம். அது ஆனந்தமே ஆனந்தாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா தகவலும் காலனாவிலேயே நமக்கு கிடைக்கும். இந்த மாற்றங்கள்லாம் ஒரு சில வருடங்களிலே நடந்தது. அடுத்த 5, 10, 20 வருஷங்களில் இன்னும் எவ்வளவு மாற்றங்கள் வரும்னு நினச்சி பாருங்கள். இந்த மாற்றங்கள்லாம் நமக்கு பயத்தை உண்டாக்கலாம். ஐயோ நமக்கு வேலை இருக்காதோங்கிற எண்ணம் வரலாம். ஆனால் பயப்பட தேவையே இல்லைங்க. அச்சமில்லா அலைகடல் கூரை சேர வழியுண்டாம். பயமில்லாமல் நம்பிக்கையோடு இந்த மாற்றங்களை எதிர்கொண்டால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, புதுசு புதுசாக வரக்கூடியதெல்லாம் அப்ஸ்கில், ரீஸ்கில், அந்த திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். இனி வேலை வாய்ப்புகள் கற்றல் திறனை சார்ந்ததாக தான் இருக்கும். AI, coding, data science, robotics, digital marketing, cloud computing, cyber security இப்படியெல்லாம் பல துறைகளில் புதுசாக கற்றுக்க நிறைய இருக்குது. நாம் என்ன வேலையில் இருக்கோமோ அந்த வேலைக்கு ஏஐ சாஃப்ட்வேர் எப்படி உதவும்னு கற்றுக்கணும். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். கல்லுக்குள்ளே இருக்கிற தேரைக்கும் வாழ்வு உண்டு. உலகத்தில் எல்லா உயிருக்கும் ஒரு வழி இருக்குது. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கிட்டு அதற்கேற்ப நம்மளை மாற்றிக்கிட்டால் நமக்கும் ஒரு வழி கிடைக்கும்.
மனித திறன்களை வளர்த்து கொள்ளுங்கள். ஏஐ எவ்வளவுதான் வளர்ந்தாலும் அன்பு, கருணை, படைப்பு திறன், கிரியேட்டிவிட்டி, விமர்ச சிந்தனை, கிரிட்டிக்கல் திங்கிங், சிக்கல் தீர்க்கும் திறன், ப்ராப்ளம் சால்விங், உணர்ச்சி நுண்ணறிவு, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் போன்ற மனித திறன்களை ஏஐயிலிருந்து முழுசாக பெற முடியாது. இந்த திறன்களை வளர்த்து கொண்டால் நாம் எப்பவும் ஏஐ விட ஒரு படி மேலேயே போயிருப்போம். சமூக வலைதளங்களை பயனுள்ளதாக்கி கொள்ளுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், லிங்க்டின் போன்ற தளங்கள் வெறும் பொழுதுபோக்குக்கு மட்டுமல்ல, கல்வி கற்கவும், வியாபாரம் செய்யவும், புதிய திறன்களை வளர்த்து கொள்ளவும் பயன்படுத்தலாம். இதன் மூலம் உங்களுடைய பர்சனல் பிராண்ட் உருவாக்கி கொள்ளலாம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, மாறாதவர்களெல்லாம் காலாவதி. காலத்துக்கு ஏற்றபடி ஒத்துமை போக முடியாதவர்கள் காலம் இந்த உலகத்திலிருந்து நீக்கிடும். அதனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருங்க. காலம் பொன்னானது, காலத்தை வீணாக்காதீங்க. காலத்தோடு சேர்ந்து முன்னேறுங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றி வச்சுக்கோங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி தொடர்ந்து முன்னேறிட்டே இருங்க. இந்த மாற்றங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தவே வருகிறது. அவற்றை திறந்த மனதுடன் எதிர்கொள்வோம். நன்றி, வணக்கம்.